நீ படித்த ஸ்கூலில் தம்பி நான் ஹெட் மாஸ்டர்டா, அந்த மாதாங்க ஒரு நிகழ்வு ஜிடி சிஎஸ்கே மேட்ச்சில் நடந்தது. பதினேழு வருஷம் ஒரே அணிக்கு கேப்டன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரை தவறாக கணக்கு போட்டாங்க, அதாவது எளிதாக ஏமாற்றி விடலான்னு ஒரு பொரிய தோனிக்கு செட் பண்ணாங்க. பட் அந்த பொறியில் பொரிய வச்சவங்களையே விழ வச்சிட்டாருங்க நம்ம எம்எஸ் தோனி. அந்த நிகழ்வை வந்துட்டு நம்ம பார்க்கலாம். பதினேழாவது ஐபிஎல் சீசன்லேயே வந்துட்டு அறுபத்தி மூணு ரன் வித்தியாசத்தில், ஒரு ஹிமாலய ரன் வித்தியாசத்தில் சிஎஸ்கே வின் பண்ணி net run rate and point table உச்சத்தில் இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த நிலையில் அதாவது ஜிடி டீம் வந்துட்டு தோனியை முட்டாளாக்க நினைச்சாங்க. பட் Sameer rizvi அனுப்பி ஒரு ரிஷி மாதிரி சிந்திச்சு அவங்கள பைத்தியக்காரனாவே ஆக்கிட்டார் என்றே சொல்லாங்க நம்ம தலை தோனி. யாருக்கிட்ட தலையை முட்டாளாக்க நினைச்சவெல்லாம் மொட்டையடிச்சு சுற்றிக்கிட்டு இருக்கா என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா பதினேழு சீசனாக சச்சின் வந்துட்டாங்க, கங்குலி வந்துட்டாங்க, டிராவிட் வந்துட்டு போயிட்டாங்க, லக்ஷ்மணன் வந்துட்டு போயிட்டாங்க, எத்தனையோ சீனியர் பிளேயர்கள் வந்துட்டு காணாமல் போயிட்டாங்க. ஆனால் இன்ன வரை ஒரே டீமுக்கு கேப்டன் பண்ணி ஐந்து முறை சாம்பியன் வின் பண்ணி கொடுத்த கேப்டன் இவர் தாங்க. அவரை ஏமாற்ற முடியுமா? என்ன நடந்ததுன்னா ஜிடி சிஎஸ்கே மேட்ச்சில் அதாவது ரஷித் கானை கடைசி வரை வச்சுருந்தாங்க. தோனி வந்துட்டு வந்துடக்கூடாது, ஏன்னா அவர் சீமர்ஸை வந்துட்டு சதைச்சிருவார்னு வைங்களேன், சிக்ஸர் தாறுமாறாக அடித்து ஃபினிஷ் பண்ணி விடுவார். அதனால ரஷித் கான்னா தோனி அவுட் ஆயிடுவார். ஏன்னா ரஷித் கான் பவுலிங்கை வந்துட்டு ஸ்பின்னரை வந்துட்டு ரொம்ப திணறுவார்னு வைங்களேன். தோனிக்காக கடைசி வரை ரஷித் கானை வந்துட்டு வெயிட்டிங்கில் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. கரெக்டாக பத்தொம்போதாவது ஓவர், அதாவது Shivam Dube அவுட் ஆகுறாருங்க. அவர் பார்த்தீங்கன்னா பிரித்து எடுத்தார். அவர் இருக்கிறவரை தீபாவளி பட்டாசாக வெடிச்சது. ஒரு அட்டமலை ஐஸ் மலை விழுந்தா எப்போ இருக்கும் அந்த மாதிரி டப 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 டபன்னு கொளுத்திட்டாருங்க. ஒன்றுமே பண்ண முடியல, ஸ்தம்பிச்சு போயிட்டாங்க என்றே சொல்லாங்க. முதல் பந்தே வார போகிற பேட்ஸ்மேன்லாம் சிக்ஸர் அடிக்கிறாங்க. ரச்சின் ரவீந்திரா முதல் பந்து சிக்ஸர் அடிக்கிறாரு, Sameer rizvi அடிக்கிறாரு, அண்டு Shivam Dube சொல்லவே வேணாம், திணறி போயிட்டாங்க என்றே சொல்லாங்க. ஓகேங்க, இவங்க வந்துட்டு இந்த பிளான் போட்டிருந்தாங்க இல்லையா, தோனி வரக்கூடாது தோனி வரக்கூடாதுன்னு. ஆனால் தோனி ரூபத்தில் சக்தியாக வந்திருக்கேன் சக்தியாக வந்திருக்கேன்னு ரிஸ்வி ரிஸ்வியை இறக்கி விட்டாருங்க. ஏன்னா ரிஸ்வி வந்துட்டு ஸ்பின்னரை வேற லெவலில் திருப்பக்கூடியவர். இந்த மூவை வந்துட்டு யாருமே எதிர்பார்க்கல, சட்டன் ஷாக்கிங். ஓகேவா, ரஷித் கானும் சரி அண்ட் ஒட்டுமொத்த ஜிடி டீமுமே சரி, ரஷித் கான் போட்டார் முதல் பந்தே சிக்ஸரு, மிரண்டு போயிட்டார் என்றே சொல்லாங்க ரஷித் கான். தோனி வந்துட்டு வேற மாதிரி பிளான் பண்ணார். அது வரை அவர் தான் க்ளோஸ் போட்டிருந்தார். பட்டு சடனாக ஜடேஜாவையும் நிப்பாட்டிட்டு அண்ட் அவரும் வராமல் ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கிட்டே கேட்டார் ரிசிபி அனுப்பலாமான்னு. அவரும் ஓகே பண்ணிட்டாருங்க. தோனி சொன்னால் ஓகே பண்ணாமல் இருப்பாரா, டக்குன்னு அனுப்புனாங்க. அதாவது ஜிடியோட அந்த மேட்சோட ஒட்டுமொத்த பிளானை ரிஷியை வச்சு வேற லெவலில் சாணக்கிய தந்திரத்தால் ஜெயிச்சு விட்டார் என்றே சொல்லாங்க. நம்ம எம்எஸ் தோனி மிரண்டே போயிட்டாங்க என்றே சொல்லலாம். இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு அதைத்தான் Rashid Khan மென்ஷன் பண்ணியிருக்காரு. உலகத்தில் தலை சிறந்த ஒரு சிந்தனையுள்ள கேப்டன் வந்துட்டு தோனி தான், அதீத புத்திசாலி. அந்த அதீத புத்திசாலியை முட்டாளாக்க நினைத்தோம்னா பைத்தியக்காரனாவது நம்ம தான். ஏன்னா அவருக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறது என்றும், ஏன்னா கடைசி வரை அவருக்காண்டி தான் என்னை வெயிட் பண்ண வச்சாங்க. ஆனால் ரிஸ்பி வருவார்னு நாங்கள் எதிரே பார்க்கல. எங்களை ஒட்டு மொத்தமாக தோனி முட்டாளாக்கி விட்டார் என்றும் ரஷீத் கானே வந்துட்டு பதிவு பண்ணியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஃபைனலாக தோனியோட இந்த பிரசன்ஸ் ஆஃப் திங்கிங் பற்றியும், அதாவது சிஎஸ்கே பேட்டிங் பவரை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அண்ட் பவுலிங்லேயும் பத்திரனா வந்துட்டார். இவங்களை வந்துட்டு இந்த சீசன் எதிரணியால் வின் பண்ண முடியுமா? அப்படி வின் பண்ணால் எந்த டீமால் முடியும்? இந்த வருடம் சாம்பியனை ஈஸியாக அடிச்சிருவாங்களா சிஎஸ்கே? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.